குழந்தைகளுக்கு ஆன்மிகத்தை எப்படி புரிய வைப்பது?
ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை ஆன்மீகமாக நம்ம வந்து சொல்லித்தர முடியாது. நீ வந்து மனசை ஒருமுகப்படுத்தி அமைதியாக உட்காரு, தியானம் பண்ணு அப்படின்னா அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். புரிய வைக்கிறதும் நமக்கு கஷ்டமானதாக இருக்கும். இப்போ ஆன்மீகம் நமக்குள்ளே என்ன கொண்டு வருது அப்படின்னா, நல்ல குணங்கள் மேலே நமக்கு கவனத்தை திருப்புது. இப்போ அதே போல தான் நம்ம குழந்தைகளுக்குள்ள ஆன்மீகத்தை கொண்டு வர்றது அப்படின்னா, அவங்கள வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து அமைதியாக இருக்க வைக்கலாம் முதல்ல, சைலண்ட்டாக. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் ஹைப்பர் ஆக்டிவாக கூட இருக்காங்க. எப்பயுமே ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். இப்போ அவங்களுக்கு வந்து முதல்ல அமைதியாக அமர்வதற்கு நம்ம கற்றுத்தரணும். அப்போ அது கூட ஒரு ப்ராக்டிஸ் தான், மெடிடேஷனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். எதையுமே செய்ய வேண்டாம், ஒரு மூன்றரை நிமிடத்துக்கு த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் அமைதியாக உட்கார வைக்கணும் நம்ம. அப்படி அவங்களுக்கு நம்ம பயிற்சி செய்ய வைக்கலாம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணங்களை கற்றுத்தரணும். அவங்களுக்குள்ள வந்து எல்லாரு கூடயும் அன்பாக இருக்கிறதுனா என்ன, எப்படி நம்ம கிடைச்ச ஒரு பொருளை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றது கூட அன்பு தானே. ஸோ அப்படி நம்ம அன்பாக இருக்கிறது எப்படி, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது எப்படி, விட்டு கொடுக்கறது எப்படி, இப்படியெல்லாம் நல்ல குணங்களை வந்து அவங்களுக்கு என்ன தேவையான குணங்களோ, பொறுமையாக இருப்பது. ஒரு பொருள் நம்ம கிடைக்கலன்னா கூட கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணணும். உடனே கேட்ட உடனே வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு குழந்தைகளுக்கு செய்கிறாங்க. அப்போ கேட்ட உடனே ஒரு பொருள் கிடைக்கலன்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? ஆனால் சில எல்லாமே நமக்கு விரும்பின உடனே கிடைக்காது, கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு வந்து வாரத்திற்கு ஒரு ஒரு முறை அவர்களோட உட்கார்ந்து பேசி அந்த குணம் எவ்வளோ நம்ம வாழ்க்கைக்கு அவசியமானது, அதை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லித்தரலாம். மூன்றாவது, அவங்கள கடவுளை நினைக்க வைக்கலாம். நீ வந்து வேற எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி கடவுளை மட்டும் மனசுல நினை, விஷுவலைசேஷன் பண்ணு, அமைதியாக கடவுளை நினை அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு இந்த பயிற்சிகளை செய்தாங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்களோட வாழ்க்கையை அவங்க லீட் பண்ணக்கூடிய ஒரு திறமைங்கிறது வளரும். ஓம் சாந்தி.